2025 2025 எல்லாம் சொல்றாங்களே தவிர அந்த 2025ல பலம் பெறக்கூடிய ராசிகள் அப்படிங்கறத நம்ம சொல்ல போறோம். இந்த 2025ல ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறத வரிசைப்படுத்த போறோங்க. ஜாக்பாட்ங்கிறது இன்னைக்கு எல்லா ராசிக்கும் தேவையான ஒரு விஷயம். ஏன்னா பணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியும் கழுத்தை நெரிக்காத குறையா இருக்கு. குடும்பமும் சரி, சுற்று வட்டமும் சரி, ஒரு மனிதனை வாழவே விட மாட்டேங்குது. அவ்வளவு ஒரு போராட்டம், அவ்வளவு ஒரு பிரச்சனையை சந்திச்சு கொண்டிருக்கிறார்கள். மன ரீதியா தூக்கம், சாப்பாடு அப்படிங்கிறது இல்லாம அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் ஓடுறாங்களே தவிர அந்த ஓடுவதற்கு பலன் இருக்கான்னு யோசிக்க கூட முடியல. 5 ரூபா பாக்கெட்ல வச்சுக்கிறதே பெருசா இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் தவணைக்கு காசு கொடுக்கறதுக்கே காசு இல்லை. வாழ்க்கையில ஏண்டா திருமணம் பண்ணோம்னு சில பேருக்கு வாழ்க்கை. ஒரு சில பேருக்கு எல்லாமே இருந்தும் அனாதையா இருக்கோமேங்கிற வருத்தம். நான் திருப்பி சொல்றேங்க, இந்த 3 ராசிகள் 2025ல கோடி லெவலுக்கு உயரலாம். உங்கள் சுய ஜாதகம் தசா புத்தி பக்கவா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்க தட்டுல நீங்க பிச்சை எடுக்கும் போது வைர மூக்குத்தி கூட விழலாம். அந்த அளவுக்கு வாழ்க்கை மாறும். என்னடா வயிற மூக்குத்தி பிச்சை எடுக்கும் போது கிடைக்குமான்னா அதுக்கு ஒரு இதிகாச கதையே இருக்கு. உங்களை உங்களுக்கு தெரியாமலேயே கோடீஸ்வர யோகம்ங்கிறது தூக்கிட்டு போயிடும். 10 லட்ச ரூபா கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 10 லட்ச ரூபா கட்டி மாசம் வட்டி கட்ட முடியாமல் இன்னொரு கடன் வாங்கி வட்டியை கட்டிட்டு இருக்கக்கூடிய சில ராசிகளுக்கு திடீர் திருப்பமாக வரவேண்டிய பூர்வ ஜென்மத்து காசும் சரி, இல்ல பிறந்த வீட்டு காசா இருந்தாலும் சரி, திடீர்னு லாட்ரி யோகமாக இருந்தாலும் சரி, திடீர்னு கல்யாணமாகி வந்த வீட்டிலேருந்து ஒரு அமைப்பு உருவாகும். ஒரு சில பேருக்கு எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த 12 நட்சத்திரங்களுக்கும் ஏற்பட போகிறது. ஒவ்வொரு நட்சத்திரமும் கொடுத்து வச்ச நட்சத்திரமா மாறப்போகுது. ரெண்டு விஷயம் தாங்க. இங்க இருக்கக்கூடிய 3 ராசிகளும் படாத பாடு சனி பகவானால லாஸ்ட் 2024 ஃபுல்லா பட்டிருப்பாங்க. ஒன்னு அஷ்டம சனி, ஒன்னு அர்த்தாஷ்டம சனி, இன்னொன்னு ஜென்ம சனி. யோசிச்சு பாருங்க, 4, 8, 11 3 முக்கியமான ஸ்தானம். இந்த 3 ஸ்தானங்களும் வீணாவே போயிருச்சுன்னா எப்படி இருக்கும்? ஒரு மனிதன் வாழலாம், பிரச்சனையே கிடையாது. ஆனால் கஷ்டத்தோட வாழ முடியுமா? நரக வேதனை அனுபவிக்க முடியுமா? உயிரோடு இருக்கும் போதே உயிர் இழந்ததுக்கு ஒப்பான சில சம்பவங்கள் நடந்துட்டு இருந்திருக்கும். இதில் இந்த 3 ராசிகள் பிழைக்கிறார்கள் என்பதை தாண்டி இந்த 3 ராசிகள் வாழப்போகிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை.
கேந்திரம் அப்படிங்கிறது ஒண்ணு சொல்லுவாங்க, 1 4 7 10 அப்படின்னு. ஆனா இங்க ஒர்க் அவுட் ஆக போது கேந்திராதிபதி யோகத்தை தாண்டி குரு சந்நியாசி யோகம் கூட உடைந்து விடுங்க. குரு சந்நியாசிய யோகம்னா என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் குரு பகவானும் சனி பகவானும் தொடர்புகள் இருந்து திருமணம் இல்லாத ஒரு அமைப்பை ஜாதகத்தில் ஏற்படுத்துவாங்க. அதான் குரு சந்நியாச யோகம்னு சொல்லுவாங்க. அதை உரைக்கக்கூடிய வீரபத்திர யோகத்தை விட தாண்டிய விஸ்வரூப யோகம்னு ஒண்ணு இருக்கு. இந்த விஸ்வரூப யோகம்ங்கிறது ரொம்ப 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 ரேர். இந்த விஸ்வரூப யோகம்ங்கிறது உருவாகிருச்சு அப்படின்னா ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில கோடி கோடியா கொட்டும். விஸ்வரூப யோகம்ங்கிறது எப்ப ஏற்படும், ஏன் ஏற்படுது, என்னங்கிறது இந்த வீடியோல தெளிவா பாருங்க. கண்டிப்பா இந்த சொல்றேன், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்பலாம். வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டிப்பா இது உங்க மற்ற ராசிகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. வீரபத்திர யோகம் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை விட தாண்டி இந்த விஸ்வரூப யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இந்த விஸ்வரூப யோகம் உங்கள் வாழ்க்கையில் புதுவிதமான சந்தோஷத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதா உண்மை. விஸ்வரூப யோகம் அப்படிங்கிறது எப்ப ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ. சனி பகவான் ஒரு கிரகத்தை ரொம்ப பாடுபடுத்துறாரு, ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. ஏன்? திருமண வாழ்க்கையை உடைச்சு விடுறாரு, அவருக்கு உடல் ரீதியா பிரச்சனையை கொடுக்குறாரு, ஆயுசு பிரச்சனை கொடுக்குறாரு, கண்டத்தையே உருவாக்குறாரு. அதுவும் செத்தோம் பிழைத்தோம் என்று 5 வருட காலங்களாக வாழ்றாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் இப்ப சனி பகவானிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. முதல் ராசி கடக ராசி. காண கிடைக்காத ஒரு ராசினா அது கடக ராசி தாங்க. இந்த கடக ராசிக்கு விஸ்வரூப யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரி இந்த கடகராசினியர்கள் கடந்த 5 வருஷமா பட்ட பாடு சொல்லி மீள முடியாதுங்க. 8 வருஷத்துக்கு உண்டான சில பிரச்சனைகளை 8 மாசங்கள் அனுபவித்திருப்பார்கள். காரணம், அஷ்டம சனியில யாருக்கான வக்ரகம் வருமா? கடகராசிக்கு தான் வந்தது. அஷ்டம சனியில போய் அதிசாரம் ஆவாரா? கடகராசிக்கு தான் ஆச்சு. ஜென்ம சனியில சனி பகவான் உக்ர ஆனார். இந்த உக்ரம் அப்படிங்கிறது ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஆவாரு. ஆனா கடகராசினியர்களுக்கு உக்ரமாயி என்ன ஆனாரு? ரொம்ப ஃபீல் பண்ண வச்சுட்டாருங்க. மனம் உடிஞ்சு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். அவ்வளவு தூரம் ஃபீல் பண்ண வச்சுட்டாரு. ஃபீல் பண்ணாருங்கிறத விட உணர்வை வைத்தார். வாழ்க்கையில் யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், எப்ப உடம்பு பிரச்சனை வரும், எப்ப நம்ம தனித்துவமா வாழ முடியும், எப்ப தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு ஆழ்மனதில் பிரச்சனையை உருவாக்கி ஒரு பெரிய உண்மையை புரிய வைத்து விட்டார். இன்னி கடகராசிக்காரங்க 10 லைஃபை வாழ்ந்ததுக்கு சமம். காரணம், அந்த அளவுக்கு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு வெளில வந்திருக்காங்க. ரெண்டாவது ராசி துலாம் ராசி.
அர்த்தாஷ்டம சனிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, சீரியஸா சொல்றேன். அர்த்தாஷ்டம சனியை விட தாண்டி பஞ்சம சனின்னு ஒண்ணு வந்தது பாருங்க துலாமுக்கு, படுத்தி எடுத்துருச்சுங்க. 2.5 வருஷமா குரு அஷ்டமத்துல உட்கார்ந்து சனி பகவானும் பஞ்சமத்துல போய் உட்கார்ந்தாரு பாருங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை இதுவரைக்கும் எந்த துலாம் ராசிக்காரங்களும் சந்திச்சதே கிடையாதுங்கிறதா உண்மை. ஏன்னா துலாம் ராசிக்காரங்க விட்டு கொடுக்க போறாங்க. ஆனா வாழ்க்கையில துலாம் ராசிக்காக ஒருத்தன் கூட விட்டு கொடுத்ததில்லை. 2.5 வருஷத்துல, 2.5 வருஷத்துல அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எல்லாருக்கும் முன்னாடி நிக்க வச்சு கேள்வி கேட்டு கை கட்டி அவங்கள என்ன சொல்றது, தலையில ஓங்கி செருப்பால் அடிக்காத குறையா இன்று வாழ்க்கையை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், எதையும் தாங்கும் இதையும் எதையும் நேசிக்கும் இதையும் துலாம் ராசினியர்கள். ஏங்க, அடிச்சவன் ஃப்ரெண்டா இருந்தாலும் சொல்லக்கூடாதுன்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, நம்ம வாழ்க்கை துணை நம்மளதான் ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு வாழக்கூடியவர்கள் யார் தெரியுமா? துலாம் ராசிக்காரங்க தான். துலாம் ராசிக்காரங்க விட்டு கொடுத்து போறவங்களோட வாழ்க்கையில பல விஷயங்களை மறந்து விட்டு செல்கிறார்கள். ஏன்னா மறதி என்கின்ற ஒரு விஷயம் இருப்பதனால்தான் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு துலாம் ராசிக்காரங்க அவ்வளவு நல்லவங்க. துலாம் ராசிக்காரங்க எப்படா இந்த பஞ்சம சனி முடியும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பஞ்சம சனி அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு பல விதங்களில் யோகங்களை ஏற்படுத்த போகிறது. துலாம் ராசிக்காரங்க திருப்பியும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில சந்தோஷங்கிறது 2025 தொடங்கி விட்டது அப்படிங்கிறத ஆணிபூர்வமாகவும் அதிசயமாகவும் நம்பிக்கையாகவும் பெறலாம். காரணம், குரு பகவான் 9ஆம் இடத்தில் பயணிக்கிறார். நெக்ஸ்ட் கிரகம், இதுதான் ரொம்ப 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 முக்கியமான கிரகம். 2024 பாதிக்கப்பட்ட கிரகங்களில் இதுவும் ஒன்று. அதுதான் கும்ப ராசி. 2024 மட்டும் இல்லைங்க, எப்பயுமே ஒரு திருப்தி இல்லாத ராசி. எப்பொழுதுமே சரி வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளில் தோல்விகளை அதிகமாக சந்திப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கும்பராசி தான். கும்பராசியில் இருப்பவர்கள் ஜென்ம சனியில் தன்னுடைய வாழ்க்கையை வாழவே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. இருந்தும் இல்லாமன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான். எல்லாமே இருந்தும் இல்லாம சும்மா வாழ்ந்தவன் யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க தான். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தேவையில்லாத அசிங்கங்கள், அவமானங்கள், கெட்ட பெயர்கள், வீண் சொந்த விரயங்கள், கூட இருக்கிற ரிலேஷன்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. தனி மரமாக வாழ்க்கையில் தனி மரமாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான்.
இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் சொல்றேன், இது வரைக்கும் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. தனிமையில் அழுதவர்கள் கும்பராசினியர்கள். யாருடைய வாழ்க்கையிலும் தன்னால் கஷ்டம் வந்தக்கூடாதுன்னு தன்னுடைய தன்னம்பிக்கையுடன் வாழ்பவர்கள் கும்பராசினியர்கள். கும்பராசி போல ஒரு ராசி வேணுங்க. கூட பிறந்தவங்களை பத்தி கவலைப்படவங்க கும்பராசிக்காரங்க. கூட இருக்கிறதுக்கே ஒரு தகுதியானவர்கள் கும்பராசினியர்கள். கும்பராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி கோடீஸ்வர பயிற்சியாக மாறப்போகிறது. உங்களுக்கு ஐஸ்வர்ய யோகம் உருவாக போகிறது. அதே மாதிரி இந்த விஸ்வரூப யோகம் அப்படிங்கிறது கும்பராசினியர்களில் ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது 100% என்னங்க, 200% நம்பலாம். நீங்க ஒரு கொஸ்டின் கேட்கலாம், 3 ராசிகள் சொன்னீங்க, 3 ராசிகள் சொல்லிட்டீங்க, இந்த 3 ராசிகளில் இந்த கோடீஸ்வர யோகம்ங்கிறது 2025 என்னைக்கு தொடங்கும், எப்படி தொடங்கும், எந்தெந்த கட்டங்களை வைத்து இதை சொல்கிறீர்கள், அதற்கு எப்படி வாய்ப்பு உள்ளது, நாங்க என்ன செய்யணும், என்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறது நீங்க கேட்கலாம். நான் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது வீடியோ நம்பர் 1. வீடியோ நம்பர் 2ல எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.